வணக்கம், வாழ்க வளமுடன். பத்தாம் அதிபதி லக்னம் முதலாக பனிரெண்டு பாவகங்களில் நின்ற பலன். மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு பத்து பதினொன்றுக்கு அதிபதி சனி மட்டும்தான் அடுத்தடுத்த வீடுகளில் இருப்பார். மற்ற கிரகங்கள் அப்படி அல்ல. இப்போ பத்தாம் அதிபதி லக்னத்தில் நின்ற பலன். மிகுந்த அறிவு நிறைந்தவர். தான் பெற்ற அறிவால் மற்றவர்கள் பயன் பெற வேண்டும் என்று நினைப்பவர். உயர் பதவி வகிப்பவர். செல்வ வளம் மிகுந்தவர். பத்தாம் அதிபதி இரண்டில் நின்ற பலன். மிகுந்த வாக்கு சாதுரியம் உள்ளவர். நேர்த்தியான பேச்சு, கௌரவமான பேச்சு, பேச்சால் சம்பாத்தியம் உள்ளவர். பத்தாம் அதிபதி மூன்றில் நின்ற பலன். தைரியமும் வீரியமும் பேச்சில் அதிகம் தென்படும். உடன்பிறப்பை பெற்றவர். சிறந்த வேலையாட்களை கொண்டவர். சுய தொழில் செய்பவராகவும் இருப்பார். பத்தாம் அதிபதி நான்கில் நின்ற பலன். தான் உழைத்து சம்பாதித்த வருமானத்தால் வீடு வாசல் அமைத்துக் கொள்வார். தாயாரின் அன்பு பூரணமாக பெற்றவர். தொழில் காரணமாக ஒரு இடத்திலிருந்து பணி செய்ய முடியாத சூழல் ஏற்படும். பத்தாம் அதிபதி ஐந்தில் நின்ற பலன். கல்வி அறிவு, பூர்வ புண்ணிய தொழில் செய்பவர், பூர்வீகத்தால் கௌரவிக்கப்படுபவர், பெரிய மனிதர் போல் உலா வருவார். பத்தாம் அதிபதி ஆறில் நின்ற பலன். ஏதாவது ஒரு நிறுவனத்தில் அடிமை வேலை செய்து ஜீவனம் செய்வார். கடன் தொல்லை இருக்கும். எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். பத்தாம் அதிபதி ஏழில் நின்ற பலன். நல்ல மனைவி, மனைவி பொருளாதாரத்திற்கு உறுதுணையாக இருப்பார். மனைவி மூலம் தொழில் வளம் பெறும். மனைவியின் ஒத்துழைப்பு இருக்கும்.
பத்தாம் அதிபதி எட்டில் நின்ற பலன். மேன்மையான குடும்பத்தை சேர்ந்தவர், மக்கள் செல்வாக்கு உள்ளவர், தந்தையால் ஆதாயம் உள்ளவர், தொழில் வளம் மிகுந்தவர். பத்தாம் அதிபதி பத்தில் நின்ற பலன். எந்த தொழில் செய்தாலும் கௌரவமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர், வளமான செல்வம் அடைய விருப்பமுடையவர், தான தர்மங்கள் மூலம் மரியாதையை தேடிக்கொள்வார். பத்தாம் அதிபதி பதினொன்றில் நின்ற பலன். செல்வந்தர், சிறப்பான தொழில் செய்பவர், எதிலும் லாப நோக்கு உடையவர், மகிழ்ச்சி நிறைந்தவர். பத்தாம் அதிபதி பனிரெண்டில் நின்ற பலன். தொழில் நஷ்டம், பகைவரால் போராட்டம், தொழில் முடக்கம், விரயம், அதனால் மகிழ்ச்சி குறைவு. இப்போ பத்தாம் அதிபதி பனிரெண்டு பாவகங்களில் நின்ற பலனை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.